அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். யூடியூப் வரலாற்றில் முதன் முறையாக ஒரு முத்தான நிகழ்ச்சி சொல்லாடல். இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாகும்.
ஆரம்பிக்கலாங்களா?
பலதரப்பட்ட விடயங்களை அலசி ஆராயும் ஒரு புதிய நிகழ்ச்சியாக புதிய சந்ததியினருக்கு நாங்கள் படைக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவு மிக மிக முக்கியமானதாகும். Thagaval Arangam யூடியூப் சேனலில் இதுவரை பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை பெற்று உங்களுடைய பேராதரவுகளை எங்களுக்கு தந்திருக்கின்றீர்கள். அதற்கு எல்லாம் பதிலீடாக உங்களுக்கு நாங்கள் வழங்கப் போகின்றோம் சொல்லாடல் சிறப்பு நிகழ்ச்சி.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
இந்த நிகழ்ச்சியானது உங்களுடைய முழுக்க முழுக்க பங்களிப்பின் ஊடாகவே இடம்பெற இருக்கின்றது என்பதுதான் மிகவும் சிறப்பம்சமாக காணப்பட இருக்கின்றது. தகவல் அரங்கத்தில் என்ன விடயம் பேசப் போகின்றோம் என்பதை தீர்மானிக்கப் போகின்றீர்கள் நீங்கள்தான். சொல்லாடல் நிகழ்ச்சியானது பல புத்தம் புதிய தகவல்களை அறிந்து கொள்வதற்காகவே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நிகழ்ச்சிக்கு தலைப்புகளை தரப்போகின்றீர்கள் நீங்கள்தான். நீங்கள் தரும் தலைப்புகள், அதாவது கண்டென்ட்கள், டொபிக்கள் வாக்கெடுப்பின் ஊடாக தெரிவு செய்யப்பட இருக்கின்றது. உங்களுடைய தலைப்புகளை இந்த வீடியோவின் கமெண்டில் நீங்கள் பதிவிடலாம். இது சம்பந்தமாக பேசுங்கள் என்று நீங்கள் உங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம். எனவே வர இருக்கும் சொல்லாடல் நிகழ்ச்சிக்கு தலைப்புகளை நீங்கள்தான் தரப்போகின்றீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். எமது சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இந்த தகவல் மிக மிக முக்கியமானதாக காணப்பட போகின்றது. புதிய புதிய தகவல்களை உங்களுக்காக நாங்கள் கொண்டு வருவதற்கு தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். நீங்கள் தரும் டாபிக்ஸ் அல்லது தலைப்புகளுக்கு போதிய தகவல்களை ஆராய்ந்து உண்மைப்படுத்தி அதனை நாங்கள் வீடியோவாக எடுத்து வெளியீடு செய்ய இருக்கின்றோம். இந்த வீடியோவானது மிகவும் பிரயோசனமாக இருந்தால் நீங்கள் விரும்பினால் எமது யூடியூப் சேனலுக்கு கிஃப்ட் செய்யலாம். அதுவும் எமது இந்த நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாகவும் சுறுசுறுப்பாகவும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் தான் இந்த வழிமுறையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. இது மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியாக அமையப் போகின்றது. காத்திருங்கள்.
வாத்தி கம்மி.